எல்கேஜி படிக்கிற சிறுமியினுடைய மரணத்தில் தடுமாற்றம் அடைந்த அமைச்சர் ponmudi அவர்கள், அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் எல்கேஜி படிக்கிற சிறுமி கழிவுநீர் தொட்டி மூடி உடைந்து அதில் விழுந்து மரணமடைந்திருக்கிறாங்க. இந்த சிறுமி அங்கே படிக்கிற அங்கே இருக்கிற சென்ட் மேரிஸ் ஸ்கூல் அப்படிங்கிற பள்ளியில் படிக்கிறாங்க. கிறிஸ்துவ மிஷனரி பள்ளிகள் எல்லாமே மிக கவனமாக நிர்வாகம் செய்யப்படும். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அங்கே குற்றங்கள் நடப்பதற்கு, இதை போன்ற தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. தவறு என்பது தவறி நடப்பது. ஏதோ ஒரு சிறு தவறு நடந்திருக்குது, அதனால எந்த எதுவும் அறியாத இந்த அப்பாவி குழந்தை மரணமடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மரணம் தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சென்று விசாரணை நடத்தி அந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்த மூன்று பேரை உடனடியாக கைது செய்திருக்கிறார்கள். இந்த மரணமடைந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள்லாம் அந்த பள்ளிக்கு சென்று தன்னுடைய குழந்தையினுடைய மரணத்தில் ஏதோ மர்மம் இருப்பதாகவும் அது சம்பந்தமான வீடியோ வெளியிடணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதை ஏற்றுக்கொண்ட பள்ளி நிர்வாகம் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அந்த குழந்தை ஒரு குழந்தைய இரண்டு கையில ஒருத்தர் தூக்கிட்டு வேகமாக போய் கார்ல ஏறி மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த வீடியோ வெளிபரப்பு ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விழுப்புரம் மாவட்டத்தினுடைய எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் என்ற முறையில அமைச்சர் ponmudi அவர்கள் அவருடைய சகாக்கள் மற்றும் கலெக்டருடன் சென்று, மாவட்ட ஆட்சியர் தலைவருடன் சென்று அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியினுடைய வீட்டுக்கு சென்று ஆறுதல் கூற சென்றிருக்கிறார்கள். அப்படி அந்த வீட்டுக்கு சென்று அமைச்சர் அவர்கள் இறந்த குழந்தையினுடைய தாயாருக்கு ஆறுதல் சொல்றாரு. அந்த குழந்தையினுடைய தாயார் தன்னுடைய குழந்தையினுடைய மரணத்தில் மர்மம் இருப்பதாகவும் பள்ளி நிர்வாகம் எதையோ மூடி மறைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்ட அமைச்சர் ponmudi அவர்கள் நிச்சயமா சட்டப்படி உங்களுக்கு என்ன செஞ்சு தர முடியுமோ அதை செஞ்சு தரேன்னு சொல்றாரு. இந்த சமயத்துல அமைச்சர் கூட வந்த ஒருத்தர் அமைச்சர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை துல்லியமாக கவனமாக வீடியோ பதிவு செஞ்சிட்டு இருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அதே போலவே அமைச்சர் கூட வந்த ஒருவர், அம்மா அமைச்சர் வந்திருக்கிறாரு, கலெக்டர் வந்திருக்கிறாரு, கும்பிட்டுக்கோமா அப்படின்னு சொல்றாங்க. துயரத்தில் இருக்க அந்த குழந்தையினுடைய தாயார் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் அமைச்சர் கூட வந்த ஒருவர், அம்மா அமைச்சர் வந்திருக்கிறாங்க, கலெக்டர் ஐயா வந்திருக்காங்க, கும்பிட்டுக்கோமா அப்படின்னு மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாங்க. இது அவர்களுடைய அமைச்சர் மற்றும் அவர்களுடைய அனுபவ முதிர்ச்சியின்மை காட்டுகிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு வடிவேல் பட காமெடி போல தான் இருக்குது. அம்மா மொக்கச்சாமி மற்றும் நம்முடைய உற்றார் உணவு உறவினர்லாம் வந்திருக்காங்க, வந்து கும்பிட்டுக்கோமா மின்னல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே போலதான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அமைச்சர் தன் கூடவே ஒரு கவர் எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த கவர்னுடைய மேலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி மற்றும் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கவருக்குள்ளார நிவாரண நிதியாக ஒரு மூணு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வந்து அந்த குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த மூணு லட்சத்துக்கு உண்டான செக்கை அமைச்சர் பாதிக்கப்பட்ட சிறுவனுடைய தாயார்ல கொடுக்கறதுக்காக முயற்சி செய்யும் பொழுது ஐயா, நான் ஒன்பது வருஷமா குழந்தை குழந்தை இல்லாமல் இருக்கேன், இப்படி தவமாக தவம் இருந்து பெற்ற குழந்தை, எனக்கு என்னுடைய குழந்தை தான் முக்கியம், இந்த பணம் எனக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு க ஒரு பொறுப்புடன் அந்த குழந்தையினுடைய தாயார் பேசுறாங்க. க மறு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் அமைச்சர் அவர்கள் அந்த பணத்தை கொடுக்கறதுல மிக குறியாக இருக்கிறாங்க. ஒரு வழியா அந்த செக்கை, அந்த கவரை அந்த குழந்தையினுடைய தாயார் கையில கொடுத்த பின்னாடி அந்த குழந்தையினுடைய தாயார் அந்த செக்கை, அந்த கவரை தூக்கி தூரமா போட்டுறாங்க. அப்பாடா, ஒரு வழியா செக் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி பெருமிச்சு விட்டு அமைச்சர், சகாக்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் அந்த இடத்தை விட்டு வெளியேறாங்க. இதை பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஒரு நாற்பது ஆண்டுகளாக அரசியல் இருக்கும் ponmudi அவர்கள் ஒரு அனுபவ முதிர்ச்சி இல்லாம தான் இப்படி பண்ணியிருக்கிறான்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இந்த செக்கை கொடுக்கலனாலும் அவர்கள் வாங்க மறுக்கிறாங்க. அவங்களோட குடு குடுதல் அவங்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் வார்த்தைகள் மட்டும்தான் இந்த சமயத்தில் தேவை. பிறகு வந்து செக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை போய் கூட போட்டோ ஷூட் நடத்தி செக்கு கொடுத்துருக்கலாம். அந்த செக்கை இந்த சமயத்தில் அவங்க மகள் இழந்த துயரத்தில் இருக்க நேரத்தில் அந்த செக்கை தூக்கி தூரமாக போட்டுறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்களும் அமைச்சர்களும் பொது வழியில எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு தடுமாற்றத்தில் இருந்தாங்க. அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கலைஞர் இறந்த பிறகு அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களும் அமைச்சர்களும் பொது வழியில் என்ன பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனுபவ முதிர்ச்சி இல்லாமை தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு காரணம். இது அவர்களுக்கு ஒரு பின்னடைவு தான் ஏற்படுத்த ஏற்படுத்தும். பணம் இருந்தா போதும், எல்லா இடத்துலையும் எல்லாரையும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் இருப்பதுதான் இதற்கு காரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.